வணக்கம் ஜேஎம்ஸ் லேர்னர்ஸ். இன்றைக்கி நாங்கள் படிக்க போகிறது வந்து இந்த 2024 தொழில்நுட்பத்தில் வந்து இருக்கிற மிகவும் ட்ரெண்டிங்காக இருக்கிற கேமரா தானுங்க, மார்க் 4 கேமரா. இந்த கேமராண்ட LENS கேப் கழட்டிட்டேன். என்ன நான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன்ட்டு பார்க்குறீங்க தானே. ஆக்சுவலாக வந்து இந்த LENS வந்து ரியலி முக்கியமாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த LENS கேப். இந்த LENS கேப்பு வந்து நாங்கள் சேஃபாக ஒரு இடத்துல வச்சுருவோம். நான் வச்சுருக்கிற இந்த கேமரா பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா மார்க் 4. இந்த கேமரா வந்து டிஜிட்டல் கேமரான்னு தான் நாங்கள் சொல்ல வேணும். ஸோ நீங்கள் வந்து ஃபோனில் கன வீடியோலாம் எடுத்து டிக்டாக்கு, ஃபேஸ்புக் என்று சொல்லி எவ்வளவோ ஒரு வலைத்தளங்களை வந்து உங்களுடைய சேவைகளை செய்து கொண்டிருப்பீங்க. நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பர்ட் இல்லாட்டியும் சரி, என்னுடைய இந்த லேர்னிங் ஸ்டைல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த கேமராவில் நாங்கள் வச்சுருக்கிற மிகவும் முக்கியமான பொருட்கள். பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் வந்து உண்மையிலேயே ஒரு ப்ரொஃபஷ்னல் கேமராமேன் வச்சுருக்கிற அவ்வளோ திங்ஸுமே இருக்குது. ப்ரொஃபஷ்னல் கேமராமேன் என்றால் என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? Professional cameraman it just only mean that நீங்கள் ஒரு வெட்டிங் செய்கிறதா அல்லது வந்து ஒரு சின்ன சின்ன இவெண்ட்ஸ்கள் செய்கிறதுக்கு தேவையான தொழில்நுட்ப கேமரா வசதி உங்கள்கிட்ட இருக்கிறதான்றது வந்து நிர்ணயிக்கிறதா உங்களோட ப்ரொஃபஷனலிசம். ப்ரொஃபஷனலிசமில் வந்து நீங்கள் கணக்காக இருக்குது. நீங்கள் பட்ஜெட்டை வந்து மார்க்கெட் பண்ணுறது, உங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து மார்க்கெட் பண்ணுறது என்று பலவிதம் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த கேமராவில் வந்து என்னென்ன மாதிரியான கேமரா இருக்குன்னு சொல்லி, இந்த கேமராவில் ஏன் என்ன ஆப்ஜெக்ட்ஸ் வந்து என்னென்ன மாதிரி உங்களுக்கு வந்து உபயோகிக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் வந்து இது நீங்கள் பார்க்குறீங்க, இது ஃபுல்லாக LENS, ஓகேங்களா. இந்த லென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளைசர் இருக்குது. அதாவது உங்களோட வீடியோ வந்து அல்லது ஃபோட்டோஸ் வந்து ஆடாமல் அசையாமல் நீங்கள் நினைச்ச மாதிரியை வந்து எடுக்கணும்னு சொன்னால் ஸ்டேபிளைசரை ஒன்றில் வச்சுருக்கணும். சில நேரங்களில் வந்து அது என்ன காரணத்துக்காக ஸ்டேபிளைசர் ஒன்றில் வச்சுருக்கோம்னு சொன்னால், இந்த ஹேண்ட்ஸ் வந்து ஒரு 1 hours 2 hours வந்து நீங்கள் வெட்டிங் ஷூட் பண்ணி கொண்டு நிற்கிறீங்கன்னா சில நேரம் ஹேண்ட் டயர்ட் ஆகிடுங்க. அந்த டயர்டில் வந்து என்ன செய்வீங்க, உங்களே நீங்கள் வந்து கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறதுக்காக அந்த ஸ்டேபிளைசரை ஒன் பண்ணி விடுவீங்க. ஒன் பண்ணினா உங்களுக்கு கை வந்து இப்போத்தைய காலங்களை பார்த்தீங்கன்னா கிம்பிள் வந்துட்டு, ஆனாலும் ஸ்டேபிளைசர் யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் வந்து என்ன மாதிரி பாருங்கள், தனியாக ஹேண்டிலேயே ஹோல்ட் பண்ணுவேன். எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ரொஃபஷனலான ஃபோட்டோகிராஃபர்ஸோ வீடியோகிராஃபர்ஸுக்கு வந்து உண்மையிலேயே கிம்பிள் தேவையில்லை. நார்மலாக இப்படி வச்சு இதை மாதிரி இப்படி செய்யலாம். நேராகவும் ஆடக்கூடாது, ஹொரிசான்டலாகவும் ஆடக்கூடாது. அதாவது vertical horizontal has to be balance என்ற மாதிரி வரும். ஸோ இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி இப்படி செய்யலாம். இதெல்லாம் வந்து மூமெண்ட்ஸுக்கு அடங்கும். இந்த மூமெண்ட் ஷாட்ஸ் வந்து அடுத்தடுத்த ஜேஎம் லேர்னர்ஸில் படிக்கலாம். பட் இந்த லென்ஸில் வந்து அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது ஸ்டேபிளைசருக்கு அடுத்ததாக Auto focus, manual focus. Auto ஃபோக்கஸ்ன்றா என்ன? ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து AFன்னு இதில் இருக்கும். கூடுதலாக நைகான், கேனான், சோனி எல்லாத்துலேயும் வந்து அதே மெத்தட் தானுங்க, ஒன்றுமே வித்தியாசம் இல்லை. கேமராவில் வந்து இருக்கிற நல்ல விஷயம் என்னென்னா வந்து இதெல்லாம் இந்த கீ டேர்ம்ஸ் சொல்கிறது அந்த auto focus, manual focus, ISO, shutter speed எல்லாமே இனி வரப்போகிற இந்த லெசனில் நீங்கள் படிக்கலாம். அதெல்லாமே வந்து எந்த கேமரா நீங்கள் தொட்டாலும் வந்து ஒரே ஒரே திங்ஸ் தான். நீங்கள் அதை மறக்க வேணுமென்று அவசியம் இல்லை, ஆனால் படித்து கற்றுக்கொள்ள வேணும். ஆட்டோ ஃபோக்கஸ் இப்போ சொன்ன மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்து LENS வந்து கேப்சர் பண்ணும். எங்கே ஃபோக்கஸ் பண்ணுறது, எங்கே ஃபோக்கஸ் தேவையில்லைன்னு சொல்லி அது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ ஃபோக்கஸ் பண்ணும். மேனுவல் ஃபோக்கஸ் வந்து நீங்களாகவே மேனுவல் ஃபோக்கஸை பண்ணணும். இதில் நீங்கள் எங்கே இருக்குது ஆட்டோ ஃபோக்கஸ், எங்கே மேனுவல் ஃபோக்கஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கான விட தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த முன்னுக்கு இருக்குது தானே, இதைத்தான் சொல்கிறது நாங்கள் ஆட்டோ ஃபோக்கஸ் மேனுவல் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்குரிய ஃபோக்கஸ் ரிங். ஃபோக்கஸ் ரிங்குண்டா உங்களுடைய ஃபோக்கஸை வந்து நீங்கள் எந்த யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த ஆப்ஜெக்டால் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் இங்கே யூஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இது வந்து இதில் இருக்குது பட்டு இது வந்து ஜூம். ஜூமில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்பர்ஸ் போகுதுங்க. அதாவது 24லேருந்து 105. அப்போ 24 to 105னா வந்து கிட் லென்ஸ்ண்டு உங்களுக்கு தெரியும். கிட் லென்ஸ்ண்டா வந்து ஒரு கேமரா வாங்கும்போது அதோடு சேர்ந்து ஒரு LENS வரும். அந்த LENS தானுங்க கிட் LENS. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து லென்ஸை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறேன். இனி போக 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 கன விஷயங்கள் படிக்க வேண்டி இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் வடிவாக நினைவில் வச்சுருக்கணும். கிட் லென்ஸில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 24 to 105 வருது. நார்மலாக நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு பெரிய ஒரு வீடியோகிராஃபருக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அல்லது என்னுடைய கம்பெனிக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். நான் உங்களை வந்து கேட்குறேன், நீங்கள் என்ன LENS வச்சுருக்கீங்க என்று சொன்னால் உங்களோட லென்ஸில் வந்து எழுதியிருக்கு 24 to 105 image stabiliser ultrasonic lens. இவ்வளவு தான் வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய வசனம். என்ன LENS வச்சுருக்கீங்கன்னு கேட்டால் என்னென்னு சொல்லுவீங்க? 24 to 105. இதுக்கப்புறமா ஃபோக்கல் லென்த் இருக்குது தானே. ஃபோக்கல் லென்த்ன்ற வந்து எவ்வளவு தூரத்துக்கு அந்த ஃபோக்கல் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது. அதாவது ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரும் இருக்கும். அப்போ f2.8 சின்ன இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், f4 கூட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். அப்போ ஃபோக்கல் பாயிண்ட் வந்து உங்களுக்கு கட்டாயம் தேவை. அது வந்து போகிற போகிற லெசனை படிப்பீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் நார்மலாக படிச்சு கொண்டு நிற்கிற விஷயம் வந்து இது வரைக்கும் நீங்கள் படித்தது stabilisation, auto focus, manual focus, ஃபோக்கஸ் ரிங் படிச்சிட்டீங்க, ஜூம் ரிங் படிச்சிட்டீங்க, அப்புறமா இந்த LENS வந்து என்ன லென்ஸ்ன்னு படிச்சு கொண்டு நிற்கிறீங்க. இன்னும் ஒரு விஷயம், பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் கேமராஸில் வந்து லொக் இருக்குது. லொக் வந்து என்ன செய்யும்னா வந்து நீங்கள் ஒரு பேக்கில் வந்து இந்த கேமராவை லென்ஸை வந்து திடீர்னு, அதாவது ஒரு வெட்டிங்ஸில் ப்ரைடில் ஷூட் பண்ணிக்கொண்டு திடீர்னு குரூப்புக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை கலட்டி நார்மலாக இப்படியெல்லாம் கலட்டி திருப்பி வச்சு கொண்டுலாம் போகிறது வந்து கஷ்டம் தானே. அதனால் இப்படியா நீங்கள் வச்சுட்டு போகாமல் இதை வந்து லொக் பண்ணுவீங்க. இதில் லொக்குன்னு இருக்குது சிஸ்டம். லொக் லென்ஸில் லொக்குன்னு இருந்தால் அதனுடைய அர்த்தம் வந்து நீங்கள் லென்ஸை வந்து எந்த சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி பெரிய பிள்ளையாக இருந்தாலும் வந்து கேமரா தெரியாதவரால் வந்து இந்த இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்னடா தம்பி இதெல்லாம் சுத்துறேன் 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 ஒர்க் பண்ணுது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே லொக் பண்ணியிருக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் லொக்கிங் சிஸ்டத்தில் வரும். இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் ஃபுல்லாக படித்து கொண்டிருக்கிற இந்த LENS சிஸ்டம் வந்து ஒவ்வொரு லென்ஸுமே வந்து வேரிஸ் பண்ணும். இதுக்கப்புறமா நாங்கள் ஃப்யூச்சரில் வந்து படிக்கலாம் ப்ரைம் லென்ஸ்ண்டா என்ன, டெலிஃபோட்டோ லென்ஸ்ண்டா என்ன, அடுத்தது ஜூம் லென்ஸ்ண்டா என்ன, ரெண்டு கணக்காக இருக்குதுங்க. எல்லாமே வந்து படிப்படியாக படிக்கலாம். அப்புறமா வந்து இந்த லென்ஸுக்கு நாங்கள் வந்து இது வச்சிருக்கிறது வந்து இதுன்னு சொல்கிறேன், என்ன உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாபடி தான் இதுன்னு சொல்கிறேன். ஸோ இது வந்து நார்மலாக வந்து LENS வந்து இவ்வளோ தானுங்க. LENS வந்து உங்களை நான் கலட்டியே காட்டிடுறேன். நீங்கள் கடையில் வந்து LENS வாங்கினீங்கன்னா இவ்வளோ தான். இதில் வந்து நீங்கள் மெயினாக ஃபோக்கஸில் இருக்க வேண்டியது இந்த இது வந்து கவர் பண்ணியிருக்கணும் கேமரா பாவி காட்டி முன்னான் வந்து இந்த லென்ஸுன்ற முன் வியூ வந்து நீங்கள் கவர் பண்ணணும். இதில் வந்து இவர் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். இந்த பாருங்க, இவர் வருதுல்ல, இவர் வந்து கலட்டலாம் பல நாள் ஆச்சுது, அதனால் வந்து டைட்டப் ஆயிட்டு. ஸோ இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது இதெல்லாமே வந்து அட்வான்ஸ் ஸ்பெஷல்னு சொல்லுவோம். கேமராவுக்கு தேவையான நேரத்தில் வந்து தேவையான விஷயத்தை நீங்கள் கலட்டி கலட்டி போட்டணும். நினைச்ச இதுலேயே வந்து நீங்கள் ஷூட் பண்ணுறது வந்து கேமரா ஃபோட்டோகிராஃபி அல்ல. ஸோ லென்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து யூவி ஃபில்டர். இந்த ஃபில்டர் வந்து நமது கண்ணாடிக்கு வந்து ஒரு வெயில் நேரம், இப்போ நான் பார்க்கும்போது என்ன கண்ணை நீங்கள் பார்த்தீங்களா, நான் கண் வந்து சிமிட்டி கொண்டு இருக்குதுல்ல, அதை மாதிரி வந்து இந்த கண் LENS வந்து பழுதாகக்கூடாதுன்றபடியாக ஒரு சூரியனை நாங்கள் ஷூட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ரேஸ், அதாவது வந்து சூரியன் ரேஸ் வந்து அப்படியா ரிப்பல் பண்ணும், அதாவது வந்து அப்படியா ஈவென்ட் பண்ணும். ஒரு நார்மலான ஒரு ஸ்டேபிளைசர் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது தான் வந்து இந்த யூவி LENS. இந்த யூவி LENS வந்து நாங்கள் என்னது போடுறோன்னு சொல்லிட்டோம். அதாவது வந்து சன் ரேஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக படாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் பாவிக்கிற இந்த ப்ரொடெக்டர். இதை வந்து நீங்கள் ப்ரொடெக்டர்னு சொல்லலாம், லென்ஸுன்னு சொல்லலாம், அல்லது வந்து ஃபில்டர்னு சொல்லலாம். எல்லாமே வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கு நீங்கள் வேலை செய்கிறத பொறுத்து. இது என்ன நினைக்கிறீங்க?
பாருங்கள். அதாவது நான் முன்னுக்கு சொன்னேன் தானே, ஞாபகம் இருக்கா? இது இது என்ன, இது என்ன, இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ விஷயம் படிச்சிட்டீங்க. ஸ்பீடாக சொல்லி முடிக்க நினைக்காதீங்க. இதெல்லாமே நீங்கள் 3 தரம் போட்டு பாருங்கள். இது வந்து LENS கேப், இது LENS ஹூட், இது வந்து ப்ரொடெக்டர், இது LENS. ஓகேங்களா? Lens cap, lens hood, filter ஒரு ப்ரொடெக்டர், அல்லது இது LENS. ஸோ இதை நான் வந்து ஒரு ஒரு விஷயமே தெரியாத ஆளுக்கு வந்து இந்த லென்ஸையும் கொடுத்து இவ்வளோத்தையும் கொடுத்தா கண பேருக்கு உண்மையிலே பூட்ட தெரியாதுங்க. ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் என்னுடைய சேனல் பார்த்தபடியாக உங்களை வடிவாக தெரிஞ்சிருக்கும். ப்ரொடெக்டரை வந்து நாங்கள் கலட்டினாங்க, ரைட்டா? இந்த பக்கம் கலட்டுங்க. மல்டி கோட்டட் ப்ரொடெக்டர்னு சொல்லலாம். கன வேர்ட்ஸ் இருக்குங்க, இப்படி இருக்குது. நீங்கள் இதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி போட்டுங்க, ஓகேங்களா? ட்விஸ்ட் பண்ணி போட்டுட்டு அப்புறமா வந்து இந்த LENS கேப்பை போட முதல் இதில் இருக்குது பாருங்கள் இந்த லாக். இது வந்து LENS ஹூட்டை வந்து கலட்டுறனா வந்து நீங்கள் இந்த லாக் பாவிக்கணும். ஸோ அந்த லாக்கை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டாக போடுங்க, சரிதானே? இப்படியா வச்சுட்டு நீங்கள் அப்படியே ரோல் பண்ணி விட்டீங்கன்னா லாக் ஆகிடுவார். ஒரு கிளிக்குன்னு சத்தம் கேட்குது பாருங்கள், இப்படி வச்சுட்டு பாருங்கள், அதுதானுங்க. அந்த சவுண்ட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இது வந்து கேனான் லென்ஸ்ன்றபடி இந்த கேனான் கேப்பை வந்து போடுவோம், ஓகேங்களா? வடிவாக ஃபிட் ஆன் ஆகும், ஓகேங்களா? இதில் வந்து Canon EV83M, அதாவது வந்து இந்த லென்ஸுக்கு இந்த ஹூட் தான் நீங்கள் பாவிக்கணும். வேறு ஹூட் உண்மையிலே வராது, அது ஒஃபிஷியலாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த இருக்கு பாருங்கள், இதில் வந்து சிவப்பு இருக்குது. சிவப்பினுடைய அர்த்தம் வந்து அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். ஏன்னா எல்லாத்தையுமே இன்றைக்கு சொன்னால் கூட பார்க்க முடியாது. ஸோ எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், இந்த கேமராவை எப்படி பூட்டுறேன்னு சொல்லி. பாருங்கள், இந்த நான் சொன்னேன் இந்த சிவப்பு அந்த EF button, EF பட்டனோட இங்கேயும் ஒரு சிவப்பு இருக்குது. இதை எடுத்து நீங்கள் அப்படியே சிவப்புக்கு சிவப்பு மேட்சிங் பண்ணிவிட்டு ஒரு ட்விஸ்ட் தான் பாருங்கள். திருப்பி இப்படி வச்சுட்டு அவ்வளோதானுங்க. அவ்வளோ செய்தீங்கன்னா LENS வந்து இப்போ உங்களுக்கு கலட்டை தெரியும், பூட்ட தெரியும், இப்போ வந்து ஹுக் வந்து உங்களை ஹூட் வந்து போட தெரியும், கேப் போட தெரியும், லென்ஸில் என்னென்ன விஷயம் இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்புறமா வந்து LENS வந்து கலட்டுறது உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இந்த பட்டன் இருக்குது தானே, இதானுங்க அது இந்த ரிலீஸ் பட்டன், ஓகேங்களா? Lock and release button. So இப்படி நீங்கள் லாக் பண்ணிக்கொண்டு இதை நீங்கள் சூஸ் பண்ணணும் லெஃப்ட்டு, ஓகேங்களா? புரியுதா? ஓகே, இது வந்து LENS. அப்போ நீங்கள் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு ஒரு வெட்டிங் அல்லது பெரிய பெரிய ஷூட்டெல்லாம் நீங்கள் போகணும்னு சொன்னால் கேமரா வந்து ஹோல்ட் பண்ணுற சிஸ்டம் தெரியணும்.
எப்படி பட்டுன்னு at the same time roll பண்ணுறதுன்னு தெரியணும். கேமராவை வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து உங்களால் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும், அதுக்கு என்னென்ன LENS பாய்க்கிறேன்னு சொல்லி எல்லாம் நாங்கள் படிக்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் அழகாக நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்க LENS, ஹூட், அப்புறமா வந்து இந்த ஃபுல்லாக இருக்கிற லென்ஸின் வியூ. நாளைக்கு அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த பொடி என்னென்ன வச்சிருக்கிறோம், இந்த பொடியில் வந்து இருக்கிற உண்மையான விஷயங்களை வந்து படிப்போம். இந்த பொடியில் வந்து நாங்கள் view finder, LCD screen, camera grip, battery grip and setting rollers, மற்றது LCD screen எல்லாமே வந்து நாங்கள் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஏன்னா ஒரு லெசன் வந்து ஃபுல்லாக நீட்டாக படித்தா தான் உங்களுக்கு விளங்கும். ஸோ அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். ஜேஎம் லேர்னர்ஸ் யா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரியாத ஆட்களுக்கு பகிருங்க. ஏன்னா கனடாவில் வந்து நாங்கள் இந்த இதை வந்து ப்ரொஃபஷனலாக செய்து கொண்டிருக்கிறோம். பல மக்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கும் கேமரா, வீடியோ, ஃபோட்டோ தேவைன்னு சொன்னால் நம்மளோட கம்பெனியை ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் JM learners from JM Maruthi production. Bye guys.